வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது சோபகிருது தமிழ் வருஷம் தை மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் 29ஆம் நாள் வரை இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன, எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமாக இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக தை மாதத்தின் முழுக்கவுமே நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன விசேஷங்கள் இருக்கு என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அன்றன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறும் அனைவரும் இந்த தை மாதத்திலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது சோபகிருத வருஷம் பௌஷ மாசம்னு பேரு. பௌஷம்னாக்கா மகரம், மகர மாசம், தை மாசம். இது உத்தராயண புண்ணியகாலம், ஹேமந்த ருத்து. இன்னையிலேருந்து அதாவது தை மாதம் 1ஆம் நாள்லேருந்து தை எப்போ பிறக்கிறதோ அந்த நிமிஷத்துலேருந்து உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பம். இந்த உத்தராயண புண்ணியகாலங்கிறது என்னன்னாக்கா, இது வரைக்கும் தட்சிணாயனம் சூரிய பகவான் தெற்கு பக்கம் இருக்கார். அவர் தெற்கேந்து வடக்கு நோக்கி தனது ரதத்தை இன்றைய தினத்திலேருந்து செலுத்த ஆரம்பிக்கிறார். தெற்குலேருந்து வடக்கு நோக்கி வரார், மேல் நோக்கி வரார். அதனால அன்னைக்கு உத்தராயண அன்னைக்கு வந்து மாதம் வந்து தை மாதம் வந்து எப்போ பிறக்கிறது அப்படின்னா சோபகிருத வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் 15/1/2024 திங்கட்கிழமையன்று காலை 6:24, ஏன்னா இன்னைக்கு வந்து சூரிய உதயம் வந்து 6:39 சூரிய உதயம் ஆறார். அதுக்கு முன்னாலேயே 6:24 மாதமானது பிறந்து விடுகிறது. மகர மாதம் தை மாதம் பிறக்கிறது, உத்தராயண புண்ணியகாலம் பிறக்கிறது. அதனால அந்த தை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணணும்னா, பிராமணர்கள் எல்லாருமே உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் முதல்ல செய்யணும். அதை கார்த்தால 6:30 மணிக்கே பண்ணலாம். தாராளமாக 6:30 மணிலேருந்து பண்ணிடலாம். அதை 6:30 மணிக்கே நீங்கள் வந்து தர்ப்பணத்தை உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு, அப்படி தர்ப்பணம் பண்ணுவோம் என்ன பண்ணணும்னாக்க, இது புண்ணியகால தர்ப்பணமாக இருக்கிறதுனால அவ அவ நெத்தியில் வந்து விபூதியை இட்டுக்கலாம், இல்லை உங்களோட வழக்கப்படி கோபிச்சந்திரம் இட்டுக்கலாம், ஸ்ரீசூர்ணம் இட்டுட்டு பண்ணலாம். அவளுக்கு எது வழக்கம் இருக்கோ நெத்தியில் இட்டுன்னு இருக்கோ அதை வந்து நெத்தியில் இட்டுட்டு தான் தர்ப்பணம் பண்ணணும். அப்படி தர்ப்பணம் பண்ணும் பொழுது அக்ஷதையும் எள்ளும் கலந்து பண்ணணும், வெறும் எள்ளுதான் பண்ணக்கூடாது. அப்படி தர்ப்பணத்தை முடிக்கணும். நீங்கள் நாங்கள் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோமே, அன்றைக்கி பொங்கல் ஆச்சே, பொங்கல் பானை எத்தனை மணிக்கு வைக்கணும் அது அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. 6:39க்கு சூரிய உதயம் ஆகிறது. 6:39லேருந்து 7:39க்குள்ள பொங்க பானையை வைக்கலாம். பொங்க பானையை வச்சுட்டு 7 மணிக்கு நீங்கள் பூஜை பண்ணலாம். அவள் பாட்டுக்கு அவள் பொங்க பானை வைக்க போகிறா, நீங்கள் இங்கே தர்ப்பணம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு உடனே அவள் பொங்க பானை முடியறதுக்குள்ளே நீங்களும் தர்ப்பணத்தை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பூஜை பண்ணிடலாம். சூரிய நாராயண பூஜையை வந்து தாராளமாக பண்ணலாம். சாஜா சுவர்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமினே நமஹ, அவருடைய பூஜையை வந்து தாராளமாக பண்ணலாம். சாயா சுவர்ச்சலாம்பா ரெண்டு பேர் அவருக்கு, ரெண்டு சம்சாரம். சூரிய நாராயண சுவாமிக்கு சூரியனுக்கு சாயானும் ஒன்று உண்டு, சுவர்ச்சலாம்பாங்கிறது ஒன்று உண்டு. சாயாங்கிறது நிழல், அந்த நிழலுக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான்.
அன்னைக்கு பொங்கல் பண்டிகை. எல்லாருமே வந்து பொங்கல் பண்டிகை பற்றி நம்ம வந்து விளக்கமாக போட்டிருக்கேன். அதன் பிரகாரம் அந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் எல்லாரும் செய்யுங்க. மகர மாதத்தில் அன்னைக்கு எல்லாருக்கும் சிராத்த திதியானது சுக்குல பஞ்சமி திதி. அன்னைக்கு முழுக்க கருநாள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் செந்தலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ரிஷப வாகனத்தில் எல்லாருக்கும் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருவாள். இது 1ஆம் தேதி. இந்த தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நாள் முழுக்கவுமே நன்றாக இல்லை. ஏன்னா முதல் 3 நாள் வந்து உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளுமே கருநாள். இதே தை மாதம் 2ஆம் தேதி கணுப்பொங்கல், மாட்டுப்பொங்கல். தை மாதம் 3ஆம் தேதி பார்த்தேன்னாக்கா அன்னைக்கு வந்து கருநாளாக போயிடுது. ஆங்கில தேதிக்கு பார்த்தேன்னா 15/1/2024 20/1/2024 சனிக்கிழமை வரைக்கும் எந்த விதமான புதிதாக உள்ள செயல்களை செய்யக்கூடாது, வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடாது. சுபகாரியங்களுக்கு உண்டான வேலைகளையோ இல்லை சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான வேலைகளையோ எதையுமே செய்யக்கூடாது. ஆனால் இந்த தை மாதம் 1ஆம் தேதி முதல் 29ஆம் நாள் வரை இந்த தை மாதத்தில் ஒரு முகூர்த்தம் கூட கிடையாது. விவாகமே பண்ணக்கூடாது. ஏன் விவாகம் பண்ணக்கூடாது? பார்த்தா பூம் சோனம் இருக்கோ இல்லை வளகாப்பு வச்சிருக்காளோ அதை மட்டும் செய்யலாம். அது கூட எப்படின்னாக்கா நாள் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்து செய்யணும். காரணம் என்னன்னாக்கா இதில் 29 தேதி தான் வருது இந்த வாட்டி. 30 நாளாக இருந்ததுனாக்கா சுபகாரியங்கள் செய்யறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆனால் 29 நாள் தான் தை மாதம். அப்போ பண்டிகை அன்றைக்கெல்லாம் கருநாளாக இருக்க, அன்றைக்கெல்லாம் என் கருநாளில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ பண்டிகையெல்லாம் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? தாராளமாக பண்டிகை என்று கருநாளாக இருந்தால் பண்டிகைக்கு மட்டும்தான் விலக்கு. மற்ற வேற எந்த விதமான சுபகாரியங்களும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. பண்டிகையை மட்டும் கொண்டாடணும். பண்டிகை விஷயமாக நம்ம யாருக்காவது ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஆள் கொடுக்குறோன்னாக்கா கொடுக்கலாம். அவள்கிட்ட போய் பேசுறதுன்னா பேசலாம், அவாத்துக்கு போகிறதுன்னா போகலாம். பொங்கல் அன்னைக்கு தன்னோட தாயார் தோப்புனார் இருக்கா அவளை போய் பார்க்கணுன்னா போய் பார்க்கலாம். இதெல்லாம் செய்யலாம்.
அது வந்து பண்டிகை கணக்கில் வந்துடும். ஆனால் நாமளாக பிரயத்தனப்பட்டு வேற எங்கன்னா வெளியூருக்கு போகிறோம், எங்கன்னா போய் கோவிலில் போய் பார்க்கலாம், எங்கன்னா போய் சுற்றுலா போய் சுற்றிட்டு வரலாம் அப்படின்றதெல்லாம் செய்யக்கூடாது. அதே பிரகாரம் தை மாதம் 11ஆம் நாள் 25/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம். ஆனால் அன்னைக்கும் கருநாள் தான். தைப்பூசங்கிறது என்ன? வடலூரில் வள்ளலார் சுவாமிகள் பிறந்த தைப்பூசத்தில் தான் பிறந்தார். அதே தைப்பூசத்தில் தான், அதே நாளில் தான், பௌர்ணமியில் தான் அவரை வந்து ஜோதி ரூபமாக சாட்சாத் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமி வந்து அவரை வந்து கூப்பிட்டு போனார். அவர் ஜோதி ரூபமாக மறைந்த நாள். எல்லாரும் சொல்லுவார், இவர் வந்து சித்தி அடைஞ்சிட்டார், அவர் சித்தர் அப்படி அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் அதாவது முருகப்பெருமான் கிட்டக்கே அவரோட திருவடியிலேயே ஜோதி ரூபமாக போனவர். அதனால அன்னைக்கு தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதையும் விட்டோம்னாக்கா தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது தை மாதம் 26ஆம் நாள் 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்னைக்கு எல்லா தரப்பு மக்களும் தகப்பனார் இல்லாதவா ஆம்பளைகள் எல்லாரும் கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணணும் தங்களுடைய பித்திருக்களுக்கு. இந்த தை மாசத்துல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த தை மாசத்துல சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியில உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் இதெல்லாம் வந்து மாசி மாதம் 1ஆம் தேதி செய்யணும்னு சொல்லிருக்கு மார்க்க மாசத்துல. ஏன்னா சதுர்த்தி திதி வந்து மறு மாசத்துக்கு போயிடுறது. இந்த மறு மாசத்துக்கு அந்த சதுர்த்தி திதியானது போனதுனால தான் இந்த தை மாசம் முழுக்கவுமே விவாகம் செய்யக்கூடாது.
முகூர்த்தம் கிடையாது. என்ன நீங்க எப்படி சொல்ற, கேலண்டர்லாம் போட்டிருக்காளே முகூர்த்தம்ட்டு, அதுக்கு நான் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. நான் சாஸ்திர பிரகாரம் இருக்கிறத நம்ம வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காக உங்களுக்கு எடுத்து சொல்கின்றேன். ஆனால் அதுக்கிட்ட பொண்ணு பார்க்கறது தாராளமாக வச்சுக்கலாம், மாப்பிள்ளை பார்க்கறது வச்சுக்கலாம், நிச்சயதார்த்தம் பண்ணலாம், விவாகம் மட்டும் செய்யக்கூடாது. இந்த பதிவு தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 1ஆம் நாள் முதல் கடைசி நாள் 29ஆம் நாள் வரை உள்ள விசேஷங்கள், எந்த விஷயங்களை எல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழு விளக்கமாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவிலே பதிவிட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தை மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் 29வது நாள் வரை அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.